ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், TNPSCலேருந்து வந்த ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா குரூப் 2 exam result பற்றி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். இந்த எக்ஸாம் நடந்து ரொம்ப நாளாயிடுச்சு, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த எக்ஸாம் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்து எழுதியிருக்காங்க. இதனோட முடிவுகள் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதம் வரும் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே வந்து டிக்ளரேஷன், அதாவது ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெட்யூலில் வந்து சொல்லியிருந்ததா சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க என்ன TNPSCலேருந்து சொல்கிறாங்கன்னா, ஒரே நேரத்தில் வந்து நிறைய எக்ஸாம்ஸோட ரிசல்ட் வந்து வெளியிடணும், எக்ஸாம்ஸும் வந்து நடத்தணும் இந்த வருஷம். அதனால சில பல காரணங்கள்னால லேட் ஆயிருக்கு. அது இல்லாமல் இந்த 20 லட்சம் பேரோட பேப்பரும் வந்து வேலிடேட் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். நாங்கள் விடுமுறை நாட்களில் கூட அந்த மதிப்பீடுலாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொஞ்சம் லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் புயல் வந்துச்சு இல்லையா, புயல், வெள்ளம், இந்த காரணத்தினாலையும் விடைத்தாள்கள்லாம் வந்து திருத்தும் பணிக்கு தற்போது கூடுதல் காலம். இதனால வந்து அந்த நாள்லாம் வந்து, அதாவது வெள்ளம் வந்தது, மழை வந்தப்பெல்லாம் வந்து அவங்களால பண்ண முடியலையாம். ஸோ அதனால கூடுதல் காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் இந்த சவால்கள்லாம் இருந்தாலும் குரூப் 2ஓட தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதி, அவங்க டேட் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேற எந்த வதந்திகளையும் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு TNPSCலேருந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் ஜனவரி 12ஆம் தேதி இதற்கான ரிசல்ட் வருதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.